Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வார்த்தையும் விடுதலையும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதை நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கான விடுதலையான வார்த்தை என்னவென்றால், இன்றைக்கு அநேக பேர் பார்த்தீங்கன்னா பிசாசுக்கு பயந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்கு எங்கே ஜெபிக்க போனாலும் பிசாசு பிடிச்சி ஆட்டுது. நம்ம சபைக்கும் கூட பாருங்க, அமாவாசை கூட்டத்திற்கு அநேக தேவ பிள்ளைகள் ஆங்காங்கே வெளி தேசத்திலிருந்து வெளி இடத்துலேருந்துலாம் வருவாங்க. வந்து ஜெபிக்கும் பொழுது பாருங்க, அதிகமாக பிசாசு யாருக்கு வந்து வெளிப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு. இப்போ ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருமில்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எப்படி பிசாசு பிடிக்குது, ஆண்டவர் பிள்ளைகளுக்கு எப்படி பிசாசு வந்து ஆடுது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எபேசியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, பிசாசுக்கு இடம் கொடாது இருங்கள். அப்போ எப்போ நீ பிசாசு இடம் கொடுத்துறீங்களோ அப்போதான் நம்முடைய வாழ்க்கையில உள்ள வரும். அப்ப அது உள்ள வந்து அவன் என்ன செய்வான்? பிசாசை குறித்து நமக்கு நல்லாவே தெரியும். அவன் திருடன், அவன் பலவீனப்படுத்துகிறவன், அவன் வஞ்சிக்கிறவன். அப்ப நம்ம உடம்புக்குள்ள போய் புகுந்து தேவையில்லாத காரியத்தை எல்லாவற்றையும் அவன் செய்வான். அதனால தான் ஜெபிக்கும் பொழுது பாருங்க, சபைக்கு போகும்பொழுது, ஒரு விடுதலையான கூட்டத்துக்கு போகும்பொழுது பிசாசு அப்படியே வெளிப்படுகிறது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்க. அப்ப நமக்கு ஒரு கேள்வி வருது. என்ன கேள்வி? பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடிய காரியங்கள் என்னென்ன? இப்ப அதுதான் பார்க்க போறோம். பிசாசுக்கு இடம் கொடுக்கிற காரியம் என்ன? முதலாவது எபேசியர் 4:27 சொல்லப்பட்டிருக்கு, பிசாசு இடம் கொடாமல் இருங்கள். அப்போ 25லிருந்து 31 வரைக்கும் நீங்க வேதத்தை வாசிச்சு பாருங்க. பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் பைபிள்ல ஒவ்வொன்றா போட்டிருக்கு. முதலாவது பாருங்க, கோபம், ரெண்டாவது பொய், மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா திருடுறது. என்ன திருடுறது? தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை தேவனுக்கு கொடுக்காம ஆண்டவர் கொடுக்க வேண்டிய காணிக்கைகளை வஞ்சிக்கிறது. இது மாதிரி காரியத்தை செய்யும் பொழுது அது திருட்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது கெட்ட வார்த்தை, ஐந்தாவது கசப்பு, ஆறாவது மூர்க்கம், ஏழாவது கூக்குரல், எட்டாவது தூஷணம், ஒன்பது துர்க்குணம், 10 எரிச்சல். அப்ப 10 காரியங்கள் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பிசாசுக்கு நீங்க இடம் கொடுக்கக்கூடிய காரியங்கள். அப்ப தேவ பிள்ளைகளே, நம்ம பிசாசு இடம் கொடுக்காம இருக்கணும்னா இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? காத்துக்கொள்ளணும். இந்த 10 காரியத்தை உங்க இருதயத்துல வச்சு பிசாசு இடம் கொடாமல் காத்துக்கொள்ளுங்க. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். இது எல்லாத்துக்கும் இந்த 10 காரியத்துக்கு இடம் கொடுக்கும்பொழுது இது வழியா பிசாசு உள்ள வந்துடுவான். அப்போ நம்ம பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவியானவர் துக்கப்படுகிறார், நம்ம அப்பா துக்கப்படுகிறார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கு. நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். ஒருவேளை இந்த மாதிரி காரியத்தில் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க கலங்க வேண்டாம். நீங்க உடனே முழங்கால் போட்டு இப்போ அறிக்கை பண்ணுங்க. ஏன்னா தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் வாழ்வடைவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே.